இன்னைக்கு நம்ம வீட்ல நாள்தோறும் நடக்கிற ஒரு காமனான விஷயம் பத்தி பேச போறேன். மனைவியோட சண்டை. நீங்க எவ்ளோ பெரிய ஆளா இருந்தாலும் மனைவியோட பேசும்போது நீங்க ஒரு பேபி தான். கோபமா இருக்காங்கன்னா சமையலில் உப்பு கூட குறையும். ஆனா சந்தோஷமா இருந்தா புளி சாதையிலேயே ஸ்வீட் சுவை வரும். அந்த சண்டை எப்பவுமே பெரியதா இருக்காது. நீ என்ன சொன்ன? நீங்க தான் சொன்னீங்க. நான் இல்ல, நீ தான் அப்படின்னு முக்கால மணி நேரம் ஆடுறோம். ஆனா ராத்திரி பசிக்கிட்டு வந்தா மைத்தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த சண்டை எங்கே போயிடும்னு தெரியவே மாட்டேங்குது. சில நேரம் நம்ம கையில போன் இருந்தாலே யாருக்கு சிரிக்கிற, யாருடா அவ் அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பம். ஆனா உண்மைய சொன்னா அந்த சின்ன சின்ன சண்டைகள் இல்லாம வாழ்க்கையே ரசமில்லாத சாதை மாதிரி தான். அதனாலே நண்பர்களே, மனைவியோட சண்டைக்கு பயப்படாதீங்க. அது காதலோட கலந்த துணிச்சலான டயலாக் மாதிரி தான். நீங்களும் இப்படி சண்டை போட்டு கடைசில சிரிச்சு விட்ட அனுபவம் இருந்தா கீழே கமெண்ட்ல எழுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம சந்திப்போம் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சிரிப்போட.